ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் தாங்க இருக்கோம். எதுக்காண்டினா வந்துட்டு அப்பா வந்து பஸ் ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்பா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னார். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லப்போனால் டைம் சரியில்லை, என்ன டைம் இருக்குது? டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 11 மணி. அப்பா வந்து ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரத்துக்கு பாருங்கள், ஆடு ஒன்று சுற்றுது. இந்த ஆட்டுக்கெல்லாம் தூக்கமே வரலையாட்டிருக்கு கணக்கு பார்த்தா. நிறைய கடை எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி நைட் டைமில் கடைங்கெல்லாம் க்ளோஸ் ஆன அப்புறம் வந்து பார்த்தா எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அக்கா ஒருத்தர் பாவம் கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதாங்க பக்கம் பக்கம் பஸ் ஸ்டாப் பக்கம் வந்துட்டோம். பக்கமாக வந்துட்டோம். ரோடே வெறிச்சோடி இருக்குங்க நைட் டைம்ன்றதுனால. இவ்வளோ பெரிய லாரி ஒன்று கட் ஆகுது. பேக்கரி ஒன்று ஓப்பனாக இருக்குது. அதாவது நைட் டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நைட்டில் வந்து உஷாராக போகணும் இங்கே. நைட்லேயும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா தாங்க இருக்குங்க. நைட்டில் அப்படியே நைட்டில் ஜாலியாக சுற்றினா எப்படி இருக்கும் பாருங்க. இங்கே ஒரு பேக்கரி. தள்ளுவண்டி கடைலாம் இன்னும் க்ளோஸ் பண்ணல, அதான் ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அதே இந்த இப்போ வந்து இந்த நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடம் வந்து பகலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். ஃபுல்லாக நடந்துனே இருப்பாங்க, வந்துனே இருப்பாங்க, போயினே இருப்பாங்க. எல்லாம் நைட்டுன்றதுனால. இங்கே ஒரு கபாப் கடை, இங்கே சூப்பராக இருக்கும் கபாப்பு. மோரி பாருங்கள், எவ்வளோ பெரிய மோரி, ஃபுல்லாக எல்லாம் மோரி தான். இது வந்து குவார்ட்டர்ஸு. அப்பா பஸ் ஏற்ற போயிட்டுருக்குங்க.
எல்லா கடைங்கெல்லாம் க்ளோஸ் ஆகிட்டுருக்கு. ஏரியாவே அமைதியாக இருக்குங்க. பாருங்க, இவ்வளோ நேரத்துக்கு அங்கே ரொம்ப நாய் பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அழகாக ஜாலியாக போயிட்டுருக்காங்க பாருங்க, நாய் பிடிச்சிட்டு. ஒரு குட்டி நாய் தெரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே இதை பாருங்கள், ஏதோ ஆயுர்வேதா மாதிரி இருக்குது. ஆயுர்வேதா மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குது. எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாம் நைட்டு இப்போ டைம் வந்து ஆல்மோஸ்ட் 11 மணி ஆயிடுச்சு. எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. பாருங்க, டாட்டாவோட battery bus full and full பேட்டரியிலே வந்து ஒர்க் ஆகுது. சைலண்ட்டாக இருக்கும் பஸ்ஸு. பாருங்க, நம்ம ஊர் பஸ் எவ்வளோ போகுது பாருங்க. கீழே ஒரு மெயின் சிக்னலு, அங்கே வந்து கொஞ்சம் பஸ்ஸு வந்து இங்கே வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, நைட்டு மெடிக்கல் எல்லாம் இருக்குது. AC bus. ஒரு நாளைக்கு வந்துட்டு இவ்வளோ தான் பஸ்ஸு உள்ளே என்ட்ரி ஆகுது அவுட் ஆகுதுன்னு அந்த மாதிரி இல்லைங்க. பயங்கரமாக பஸ்ஸு உள்ளே என்ட்ரி ஆகுது, அவுட் ஆகுது, வெளியே போகுது வருது. அடடா, பஸ்ஸு பாருங்கள், செமையாக இருக்குது. பாருங்க, நைட்டில் வந்து எவ்வளோ வண்டி பாஸ் ஆகுது பாருங்கள். நைட்டில் அதுவும் வந்து இன்றைக்கி வந்து சாட்டர்டேன்றதுனால வந்து எல்லாம் நிறைய வந்து ஊருக்கு போயிட்டுருக்காங்க இங்கேருந்து. நாங்கள் ரெகுலராக வந்து வந்தோம்னா இங்கே வந்து பஸ் ஏறுவோம். நிறைய பஸ்ஸு போயிட்டுருக்கு பாருங்கள். மெயின் ரோடு இது வந்துட்டு ஒசூர் ரோடு. நிறைய பஸ்ஸு போயிட்டுருக்கு பாருங்க.